அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஜெர்மனி நாட்டிற்கு வேலைக்கு செல்ல ஜெர்மன் மொழி கற்பது முக்கியமாகும். அவ்வாறு தமிழ்நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டிற்கு வேலைக்கு செல்பவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் TAHDCO நிறுவனம் சார்பாக, அதாவது தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் சார்பாக இலவசமாக ஜெர்மன் லாங்குவேஜ் பயிற்றுவிக்கப்படுகின்றது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதிகள் என்ன, எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் சார்பாக ஜெர்மன் நாட்டிற்கு வேலைக்கு செல்பவர்களுக்கு இலவசமாக ஜெர்மன் மொழி பயிற்றுவிக்கப்படுகின்றது. அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் அதற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.tahDCO.com. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் TAHDCO இணையதளம், அதாவது Tamilnadu Adi Dravidar housing and development corporation limited, Tamilnadu Adi Dravidar வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம். இந்த இணையதளத்தில் தான் TAHDCO நிறுவனம் சார்பாக வழங்கக்கூடிய அனைத்து விதமான பயிற்சிகள், அதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்புகள் எல்லாமே வெளியிடப்பட்டிருக்கும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மெனுவிலே அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல பலதரப்பட்ட சேவைகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்புகள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல நம்ம இப்ப பார்க்க போறது, கீழே வந்தீங்கன்னா இங்க ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஜெர்மன் லாங்குவேஜ் ட்ரைனிங் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுல அப்ளை ஆன்லைன் ஆப்ஷன் இருக்கு. அதன் பிறகு ஒரு PDF icon இருக்கு. இந்த PDF ஐகான்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இதை பற்றிய முழு தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். உடனே இந்த மாதிரி ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இதுல கொடுத்திருப்பாங்க முழு தகவல்களும். TAHDCO Tamil Nadu Adi Dravidar housing and development corporation limited German language eligibility training. TAHDCO offers a German language eligibility test training program for healthcare professional with 100% placement in hospital across Germany. இதற்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கொடுத்திருக்காங்க. SC ST candidate only இதற்காக விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கான வயது வரம்பு age limit 21 to 35 years. Educational qualification BSc nursing, GNM, post basic BSc, MSc nursing ஆகிய படிப்புகள் படித்தவர்கள் ஜெர்மன் நாட்டிற்கு வேலைக்கு செல்வதற்கு ஜெர்மன் மொழி கற்றிருக்க வேண்டும். அவ்வாறு ஜெர்மன் நாட்டிற்கு நர்சிங் சம்பந்தமான வேலைக்கு செல்பவர்கள் ஜெர்மன் லாங்குவேஜ் பயில்வதற்காக தமிழ்நாடு அரசின் TAHDCO நிறுவனம் சார்பாக German language eligibility test training நடத்தப்படுகின்றது. இதற்கு விண்ணப்பிப்பதற்காக இங்க ஒரு QR கோடு கொடுத்திருக்காங்க. இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்க இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கலாம், அல்லது www.tahDCO.com என்ற இணையதளம் வழியாகவும் விண்ணப்பிக்கலாம். The entire fee for the training along with the food and accommodation will be provided by TAHDCO. அதாவது இந்த பயிற்சிக்கு சேரக்கூடியவர்களுக்கு ட்ரைனிங் ஃபீஸ் மற்றும் ஃபுட் அண்ட் அகாமடேஷன் தாட்கோவே வழங்கும். இவ்வாறு இந்த ஃபைல்ல டீட்டெயிலாக கொடுத்திருக்காங்க. ஆகவே ஜெர்மன் நாட்டிற்கு வேலைக்கு செல்லும் நர்சிங் முடித்த மாணவர்கள் ஜெர்மன் லாங்குவேஜ் பயிற்சிக்காக இந்த TAHDCO இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கலாம். German language eligibility test training அதற்கு விண்ணப்பிப்பதற்காக திருப்பி இந்த பேஜ்ல வந்தீங்கன்னா இங்க அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். Registration page, TAHDCO Tamil Nadu Adi Dravidar Housing and Development Corporation Limited, TAHDCO registration form for TAHDCO training for German language learning இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அண்ட் பிறகு இன்ஸ்ட்ரக்ஷன் டு அப்ளிகன்ட் கொடுத்திருக்காங்க. To qualify for this program please ensure age of the candidate should be 21 to 35 only and eligibility test will be conducted for the selected candidate. Photo attachment in JPG file up to 1 MB only allowed. All other documents in JPG அல்லது PDF file up to 1 MB only allowed அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. நீங்க இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணக்கூடிய உங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 1 MB குள்ளாடி இருக்க வேண்டும் JPEG ஃபார்மேட்ல. மேலும் அப்லோட் பண்ணக்கூடிய பதிவேற்றம் செய்யப்பட வேண்டிய மற்ற சான்றிதழ்கள் எல்லாமே PDF அல்லது JPEG ஃபார்மேட்ல 1 MB சைஸுக்குள்ளாடி இருக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்காக ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் கொடுத்திருக்காங்க. இதுல இங்க ஒரு நோட் கொடுத்திருக்காங்க, ஆல் ஃபீல்ட் ஆர் மேண்டேட்டரி. அதாவது இந்த ரெட் கலர்ல ஸ்டார் கொடுத்திருக்கிறது எல்லாமே மேண்டேட்டரியா நீங்க ஃபில் பண்ண வேண்டும். குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல கம்யூனிட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. SC, ST, SCA கொடுத்திருக்காங்க. உங்க கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணி இங்க கேஸ்ட் நேம் கொடுத்திருக்காங்க. ஆஸ் பர் கம்யூனிட்டி சர்டிபிகேட் இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா கேஸ்ட் நேம்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கேஸ்ட் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வரும். இதுல உங்க கேஸ்ட் நேமை கிளிக் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ்ல கிளிக் பண்ணீங்கன்னா general nursing and midwifery, BSc in nursing, post basic BSc nursing, MSc in nursing இந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. இதுல உங்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த ப்ரொசீட் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா பர்சனல் டீடைல்ஸ் கேட்டிருப்பாங்க. அடுத்ததாக நீங்க பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே என்டர் பண்ண வேண்டும். பர்சனல் டீடைல்ஸ்ல அப்லோடு பிக்சர் கேட்டிருக்காங்க. உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். JPEG ஃபார்மேட்ல 1 MB size உள்ளாடி உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஃபர்ஸ்ட் நேம், அதாவது candidate first name, last name இங்க என்டர் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே மேண்டேட்டரியா என்டர் பண்ண வேண்டும். Father name, father occupation, mother name, mother occupation தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. அப்புறமா ஃபேமிலி இன்கம் கேட்டிருக்காங்க. Family income should be less than 3 lakhs அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. உங்க ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். உங்க ஆண்டு வருமானத்தை இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா date of birth, date, month, year அந்த ஃபார்மேட்ல உங்க டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் கொடுத்திருக்காங்க. உங்க ஜெண்டரை செலக்ட் பண்ணி அதன் பிறகு அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே பூர்த்தி பண்ண வேண்டும். Address, village, city, taluk, district name, pincode, community certificate number, Aadhaar number எல்லாமே மேண்டேட்டரியா பூர்த்தி செய்ய வேண்டும். அப்புறமா கம்யூனிகேஷனுக்காக ஃபோன் நம்பர் டீடைல்ஸ் கேட்கறாங்க. ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. கரண்ட்ல ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய phone number, email ID enter பண்ணிக்கோங்க. ஏன்னா தகவல் தொடர்பு எல்லாமே நீங்க கொடுக்கக்கூடிய ஃபோன் நம்பர் மற்றும் இமெயில் ஐடிக்கு தான் தெரிவிப்பாங்க. ஆகவே active phone number, email ID enter பண்ணிக்கோங்க. அப்புறமா அகாமடேஷன் if needed அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. எஸ், நோ ஆப்ஷன் இருக்கு. உங்களுக்கு அகாமடேஷன் தேவைன்னா எஸ் டிக் பண்ணிக்கோங்க, அகாமடேஷன் தேவையில்லைன்னா நோ டிக் பண்ணிக்கோங்க. அப்புறமா only for Kuthirai Vannan members, please enter the membership identity number அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது இது ஆப்ஷனல் தான், எல்லாருமே என்டர் பண்ணணுங்கிற தேவை கிடையாது. இருக்கிறவங்க என்டர் பண்ணிக்கோங்க. குதிரை வண்ணன் மெம்பர்ஷிப் இருக்கக்கூடியவங்க மெம்பர்ஷிப் ஐடென்டிட்டி நம்பர் இங்க என்டர் பண்ணிக்கோங்க, இல்லாதவங்க விட்டுருங்க, ஆப்ஷனல் தான். அதன் பிறகு டாக்குமெண்ட் அப்லோடு கேட்டிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிபிகேட் PDF ஃபார்மேட்ல 1 MB சைஸ்க்குள்ளாடி ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறமா டிகிரி சர்டிபிகேட் PDF ஃபார்மேட்ல 1 MB சைஸ்க்குள்ளாடி இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஆதார் கார்டு PDF ஃபார்மேட்ல 1 MB சைஸ்க்குள்ளாடி ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட் 1 MB சைஸ்க்குள்ளாடி PDF ஃபார்மேட்ல ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. கடைசியாக குதிரை வண்ணன் மெம்பர்ஷிப் ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. இது ஆப்ஷனல் தான், மேண்டேட்டரியா அப்லோட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. மற்றுள்ள டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே மேண்டேட்டரியா அப்லோட் பண்ண வேண்டும். இந்த குதிரை வண்ணன் மெம்பர்ஷிப் ப்ரூஃப் இருக்கக்கூடியவங்க PDF ஃபார்மேட்ல 1 MB size உள்ளாடி ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க விட்டுருங்க, பரவாயில்ல. அப்புறமா அந்த டிக்ளரேஷன் செக் பாக்ஸ்ல டிக் பண்ணிக்கோங்க. அதாவது I have by declare that the above information provided by me in true and correct to the best of my knowledge. I understand that in future if the information furnished by me in the application is found to be incorrect, my application is liable for rejection அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த செக் பாக்ஸ்ல டிக் பண்ணி அப்புறமா அந்த கேப்சா செக்யூரிட்டி கோடை இங்க என்டர் பண்ண வேண்டும். செக்யூரிட்டி கோடை என்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உடனே உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும். German language learning test training பயிற்சிக்காக உங்களது ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும். அதன் பிறகு உங்களுக்கு SMS அல்லது இமெயில் வழியாக கன்ஃபர்மேஷன் தெரிவிப்பாங்க. தாட்கோவிலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு தகவல்கள் எல்லாமே தெரிவிக்கப்படும். தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு அழைக்கப்படுவார்கள். எலிஜிபிலிட்டி டெஸ்ட் டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு SMS அல்லது இமெயில் வழியா தெரிவிப்பாங்க. தேர்வு நடைபெறும் இடம், தேதி விவரங்கள் எல்லாமே தெரிவிக்கப்படும். எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு TAHDCO வழங்கும் German language learning test training பயிற்சி வழங்கப்படும். இலவசமாக உணவு உறைவிடத்துடன் கூடிய இந்த பயிற்சிக்கு சேர விருப்பமுள்ளவர்கள் உடனடியாக இணையதளம் வழியாக விண்ணப்பித்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.